கணவன் மனைவி சண்டையிடுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த வீட்டில் உள்ள ஒரு சுவாமியின் படமும் காரணமாக இருக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். வீட்டில் இந்த சுவாமியின் படத்தை வைத்திருந்தால் அந்த வீட்டில் நிச்சயம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் படம் தான். திருப்பதி பெருமாள் படம் இல்லாத வீடுகளே இருக்காது. ஆனால் அந்த பெருமாளை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் விஷயம் உள்ளது. திருப்பதி பெருமாளுடைய படத்தை நாம் தனியாக இருப்பது போல் வைத்திருந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்கும். இந்த சண்டை நீங்கி ஒற்றுமை வர வேண்டும் என்றால் அலமேலு மங்கை தாயாருடன் சேர்ந்து இருப்பது போன்ற திருப்பதி பெருமாளின் படத்தை வாங்கி வைக்கலாம். புதிதாக படம் வாங்க முடியாது என நினைப்பவர்கள் பெருமாளுக்கு அருகில் தாயார் படத்தையும் சேர்த்து வைக்கலாம். எந்த ஒரு சுவாமி படமாக இருந்தாலும் அது தம்பதியாக நாம் வைத்து வைப்பட வேண்டும். இப்படி.